ஆர்டர் போட்டு வாங்க தெரியுது, கொண்டு போய் பீரோல வைக்க தெரியாது. அங்கங்க குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்க. என்ன என்ன நினைச்ச? ஏதாவது வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணுமா?
அனுமா,
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
இந்த உலகத்துல எனக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சது வரம் அனுமா.
என்ன மழுப்பிட்டு இருக்க?
நிஜமாதானுமா, உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன் அனுமா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அப்படியா?
ஏன் தெரியுமா?
ஏன்
அங்க பாரு அனுமா, பாத்திரம் கிடக்குதா? ரெண்டு நாள் தான் நீ அதை கழுவ மாட்ட, அது அங்க அப்படியே தான் கிடக்கும். அங்க பாரு, அங்க பாரு, அந்த ஃப்ரூட்ஸ் ரெண்டு மாசம் ஆச்சு வாங்கி வச்சு அழுகி போய் கிடக்குது, இன்னும் நீ அதை தூக்கி வீசல. எங்க போற எங்க போற இங்க வா இங்க வா. காசை எப்படி கறி வைக்கிறது ஒன்ன பார்த்து கத்துக்கணும். குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு பொருளா வாங்கி நீ வச்சிருக்க, நீ குழந்தையா? வாங்கி வச்சதோட சரி, அதை ஒரு நாள் நான் சுட்டு பார்க்கலடி. அந்த துப்பாக்கி வச்சு சும்மா கிடக்குது அந்த துப்பாக்கி, நான் தான் எடுத்து ஒண்ணு சுடணும் போல.
டேய் ஓடாத, ஷூட் பண்ணிடுவேன்.
இங்க பாரு, துணியத்தான் நீ துவைக்க மாட்டேங்கிற. நான் துவைச்சு மடிச்சு வச்ச துணியும் கூட எடுத்து பீரோக்குள்ள உனக்கு வைக்க முடியல. பதினோரு மணி வரைக்கும் படுத்து தூங்குவான், பன்னெண்டு மணிக்கு மேல நான் எழுப்பி விட்டா கூட எந்திரிக்க மாட்டான். இவ்வளவும் நீ ஒரு வேலையும் செய்யாம நான் உன்னை பொறுத்துக்கிட்டு உன்னை ஒரு குத்தம் குறை சொல்லாம இருக்கேன்னா இப்ப சொல்லு, நான் யார்?
புறம்போக்கு.
ஜெனரலா கேக்கல.
நீ ஜெம் சென்சா?
என்னது
நீ ஜெம் மனுஷா?
என்னது?
நீ ஜெம் மனுஷா?
திரும்ப திரும்ப பேசுற நீ, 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 திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
இருக்கு பா கொண்ட வேடி பீரோக்குள்ள வேடி படி வந்துட்ட என்னோட குத்தத்தை கண்டுபிடி.
லொச்சக் மொச்சக் பச்சக் குட்.
ஆர்டர் போட்டு வாங்க தெரியுது, கொண்டு போய் பீரோல வைக்க தெரியாது. அங்கங்க குப்பை மாதிரி போட்டு வச்சிருக்க. என்ன என்ன நினைச்ச? ஏதாவது வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணுமா?
அனுமா,
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
இந்த உலகத்துல எனக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சது வரம் அனுமா.
என்ன மழுப்பிட்டு இருக்க?
நிஜமாதானுமா, உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன் அனுமா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அப்படியா?
ஏன் தெரியுமா?
ஏன்?
அங்க பாரு அனுமா, பாத்திரம் கிடக்குதா? ரெண்டு நாள் தான் நீ அதை கழுவ மாட்ட, அது அங்க அப்படியே தான் கிடக்கும். அங்க பாரு, அங்க பாரு, அந்த ஃப்ரூட்ஸ் ரெண்டு மாசம் ஆச்சு வாங்கி வச்சு அழுகி போய் கிடக்குது, இன்னும் நீ அதை தூக்கி வீசல. எங்க போற எங்க போற இங்க வா இங்க வா. காசை எப்படி கறி வைக்கிறது ஒன்ன பார்த்து கத்துக்கணும். குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு பொருளா வாங்கி நீ வச்சிருக்க, நீ குழந்தையா? வாங்கி வச்சதோட சரி, அதை ஒரு நாள் நான் சுட்டு பார்க்கலடி. அந்த துப்பாக்கி வச்சு சும்மா கிடக்குது அந்த துப்பாக்கி, நான் தான் எடுத்து ஒண்ணு சுடணும் போல.
டேய் ஓடாத, ஷூட் பண்ணிடுவேன்.
இங்க பாரு, துணியத்தான் நீ துவைக்க மாட்டேங்கிற. நான் துவைச்சு மடிச்சு வச்ச துணியும் கூட எடுத்து பீரோக்குள்ள உனக்கு வைக்க முடியல. பதினோரு மணி வரைக்கும் படுத்து தூங்குவான், பன்னெண்டு மணிக்கு மேல நான் எழுப்பி விட்டா கூட எந்திரிக்க மாட்டான். இவ்வளவு.